மச்ச அவதாரம். மச்ச அவதாரம் மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரமாக கருதப்படுகிறது. மச்ச அவதாரம். மச்சம் என்றால் மீன் என்ற பொருள். பிரம்ம தேவரிடம் இருந்து வேதங்களை அபகரித்துக் கொண்டு போய் கடலில் ஒளித்து வைத்திருந்த அரசை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் இதுவாகும். கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலைக் கடைந்தனர். மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாகக் கொண்டு பாற்கடல் கடையப்பட்டது. ஒரு கட்டத்தில் மந்தார மலை சரியத் தொடங்கியது. இதனைத் தாங்கி பிடிப்பதற்காக மகாவிஷ்ணு கூர்மா ஆமை அவதாரம் எடுத்தார். வராக அவதாரம். வராக அவதாரம் பூமியை கவர்ந்து சென்ற இரண்யாட்சன் அதை கடலுக்கடியில் ஒளித்து வைத்தான். இதனால் பூமியின் இயக்கம் நின்று போனது. இதையடுத்து திருமால் வெள்ளை வராக பன்றியாக உருவெடுத்து அசுரனைக் கொன்றதோடு பூமியை தன் கொம்பில் தாங்கிக் கொண்டு வந்து அருள் செய்தார். நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் வராக அவதாரத்தின் போது திருமாலால் அழிக்கப்பட்ட இரண்டாட்சனின் சகோதரன் இரண்யகசிபு. அவன் நாராயணனை எதிரியாக பாவித்து வந்தான். ஆனால் அவரது மகனான பிரகலாதனோ நாராயணரின் நாமத்தையே உச்சரித்து வந்தான். இதனால் சிறுபிள்ளை என்றும் பாராமல் பிரகலாதனை துன்புறுத்தினான் இரண்யகசிபு. பிரகலாதனுக்காக தூணில் இருந்து சிங்க தலையும் மனித உடலுமாக நரசிம்ம உருவத்தில் திருமால் அவதரித்தார். பரசுராம அவதாரம். ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாவுக்கும் மகனாக எடுத்த அவதாரம் பரசுராமர். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகத்திற்கு உணர்த்திய அவதாரம். தந்தையின் சொல்லுக்காக தாயின் தலையையே கொய்தவர். இவர் இன்றும் மகேந்திர மலையில் சிரஞ்சீவியாக தவம் செய்து கொண்டிருப்பதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன.